தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபரான நண்பர் முருகன் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்வி அண்ட் ஆல்சோ கமெண்ட் செக்ஷன்லையும் இந்த கேள்வி அவர் கேட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி, அதாவது கிட்டத்தட்ட 2-3 பேர் இந்த ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது எது சம்மந்தமான, இதற்கு முன்னாடி போட்ட வீடியோ 45 சைஸ் ப்ளவுஸ் வெட்டுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஹைநெக் ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுன்னு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அதை சம்மந்தமாக தான் இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கான விடையாக தான் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து ஒரு முழு விளக்கமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் அண்ணன் முருகன் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ப்ரோ இது இந்த அளவு தான் என்னோட அளவும். ஸோ நான் தைக்கக்கூடிய ப்ளவுஸும் இதுதான். ஸோ பல வருஷமாக கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே வந்து நான் ப்ளவுஸ் தைச்சி செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து ப்ளவுஸ் லூஸ் வந்துடுது அண்ட் ஷோல்டர் லூஸ் வந்துடுது, டாட் வந்து கிராஸாக போயிடுது. அது சில நேரங்களில் வந்து டாட் வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் போயிடுது. இது வந்து எப்படி சரி பண்ணுறது, இந்த மாதிரி வரும்போது எனக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு சகோதரி வந்து இதே வீடியோ சம்மந்தப்பட்டு தான் வந்து அவங்க சகோதரி வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த ஒரு ப்ளவுஸுக்கு இதே அளவுக்கு உண்டான ப்ளவுஸுக்கு ப்ளவுஸோட பேக் டாட் எப்படி போடுறது, எந்த அளவுக்கு வந்து பேக் டாட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதற்குண்டான விடையாக தான் இன்னைக்கு வீடியோ வந்து நம்ம இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ஸோ இதற்குண்டான கேள்வி, இந்த கேள்விக்கான விடை உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமானதாகவும் ரொம்பவே ஒரு தேவையானதாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா. அதாவது இந்த ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் தான் நீங்கள் வந்து உங்களோட கரெக்ஷன் கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் கேட்டிருந்த முதல் கரெக்ஷன் என்னென்னா, நீங்கள் எப்படி வந்து டாட் பிடிச்சாலும் எனக்கு டாட் வந்து ஷார்ப்பாக போயிடுது, அண்ட் ஆல்சோ மேலே அண்ட் சைடில் எல்லாம் லூஸ் வந்துடுது, எதனாலும் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போது அதுக்குண்டான வந்து முழு விளக்கத்தை வந்து நான் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இப்போது டாட் வந்து சைடாக போயிடுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம டாட்டுக்கு வந்து பாருங்கள், இங்கே டாட்டோட அளவுக்கு இங்கே சென்டரில் மார்ஜின் வச்சு அந்த சென்டரோட மார்ஜின் கரெக்டாக இங்கே ஷோல்டரில் வர மாதிரி இங்கே மார்ஜின் வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மார்ஜின் எதுக்குன்னா, இதுக்கு தான். அதாவது இந்த டாட் வந்து நம்ம இங்கே பிடிக்கும்போது இது வந்து சைடு கிராஸ் மாறி போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம மடித்து போடும்போது இந்த சென்டரோட கிராஸ் வந்து அமைப்பு வந்து மாறிடக்கூடாது. ஸோ அதற்காகத்தான் வந்து அந்த ஒரு மார்ஜின் நம்ம போடக்கூடியது. ஸோ இது சார்ட் அப்படிங்கிறனால வந்து பாருங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் இதுதான் வந்து ஸ்ட்ரெயிட்.
ஓகேங்களா? நம்ம அந்த கரெக்டாக அந்த கோடு எப்படி போட்டுக்கணும், கரெக்டாக வந்து இதில் வந்து அமையுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு டாட் வந்து கிராஸாக போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிராஸ் போகிறதுக்கு நீங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த வளைவோட அமைப்பும் அல்லது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த வளைவோட அமைப்பும் இப்போ வந்து கொஞ்சம் வித்தியாசம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது டாட் ஷார்ப் வந்து மாறும். இப்போது ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு மடித்து காட்டிட்டேன். மடித்து காட்டும்போது உங்களுக்கு பாருங்கள், டாட்டோட அமைப்பு இந்த சென்டரோட அமைப்பு ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் வந்து உங்களுக்கு வந்து டாட் வந்து கிராஸாக போயிடுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வெட்டக்கூடியதில் பாருங்கள், இந்த மாதிரி தவறுதலாக ஏதாவது இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, மேலே வர மாதிரி வெட்டிட்டீங்க அப்படின்னா இந்த டாட்டுக்கு எதுவும் சென்டர் செட் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி பாருங்கள், இந்த கரெக்ஷன் இந்த மாதிரி இந்த கரெக்ஷன் வந்து நீங்கள் கரெக்டாக அமைப்பு வந்து கொடுத்துருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து டாட் வந்து கரெக்டாக சென்டரில் அமையும். அப்படி இல்லாட்டி இங்கே பாருங்கள், இந்த கரெக்ஷன் நான் திரும்ப பண்ணியிருக்கேன். அதாவது கரெக்டாக வெட்டினதுலேருந்து நான் இப்போ கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணி தவறுதலாக வெட்டியிருக்கேன். தவறுதலாக வெட்டியிருக்கும் போது இந்த டாட்டோட அமைப்பு நம்ம சென்டரை மடிக்கும் போது பாருங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக வருது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த இடத்துல டாட் வந்து பிடிக்கும்போது கரெக்டாக வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதற்கு இந்த மாதிரி போடுவீங்க. இப்படி போடும்போது இந்த பாருங்கள், இந்த டாட்டோட அமைப்பு எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இப்போது தவறுதலாக இந்த கீழே வந்து பீஸ் வந்து வெட்டிட்டீங்க, வேறு வழியே இல்லை. இதில் நீங்கள் வந்து எப்படி பண்ணாலும் இந்த டாட்டோட சென்டர் அமைப்பு கரெக்டாக வரணும் அண்ட் இந்த ரெண்டு அருக்காத்தும் கரெக்டாக வரணும். அப்படின்றத நீங்கள் டாட் போடும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக ப்ளவுஸ் வந்து அமையும். ஸோ இதை நீங்கள் நேர்படுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி இங்கே வந்து தவறுதலாக வெட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த க்ரீஸ் பாருங்கள், நான் ரெண்டாவது எடுத்த க்ரீஸ், ஸோ ரெண்டாவது எடுத்த க்ரீஸ் பாருங்கள், இந்த டாட்டோட அமைப்பு கிராஸாக போயிருக்குங்களா? ஸோ கிராஸாக போயிருக்கு. ஸோ எப்போவுமே இந்த அமைப்பு வந்து நீங்கள் கொடுக்கும்போது இது வந்து இந்த சென்டரில் வந்து நம்ம கோடு போடுறோம் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து இப்போ நம்ம பாருங்கள் 4 இன்ச்சு வரைக்கும் போட்டிருக்கோமா? இதே 4 இன்ச்சு நம்ம ஷோல்டர்லையும் மார்ஜின் வச்சுக்கணும். அதாவது இந்த கழுத்து இந்த பீஸ் இதெல்லாம் வெட்டுறதுக்கு முன்னாடி மார்ஜின் வச்சுட்டு இந்த ரெண்டும் கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதற்கேற்ற மாதிரி வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி போல் இங்கே மிடிலோட அமைப்பு எந்த அளவு இருக்கோ அதுலேருந்து 1.5 இன்ச்சு கிராஸ் பண்ணி இந்த வளைவோட அமைப்பை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளவுஸோட அமைப்புக்கு சைடில் எந்த அளவுக்கு துணி வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கரெக்டாக நோட் பண்ணணும். நீங்கள் வந்து தவறுதலாக இந்த மாதிரி கீழே இந்த மாதிரி பாருங்கள், ஸ்கேல் வந்து இப்படி இறங்கி நிற்குதுங்களா, இப்படி வந்து தவறுதலாக கூட கொஞ்சம் துணியை வந்து சேர்த்து அதிகமாக வெட்டிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த டாட்டோட அமைப்புகள் வந்து மாறணும். முக்கியமாக இது வந்து நீங்கள் மடிக்கும்போது இந்த சென்டர் வந்து மாறிடக்கூடாது. ஸோ இது வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் அதே வீடியோ இந்த கேள்வி கேட்டதுனால ஸோ அதே ஷார்ட்டை வந்து எடுத்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, அதை பார்க்காதீங்க. ஸோ டாட் கரெக்டாக வரணும், கிராஸ் வந்துடக்கூடாது அப்படின்னா இந்த அமைப்பு நேராக இருக்கணும். அந்த டாட்லேருந்து வரக்கூடிய அமைப்பும் நேராக இருக்கணும். இந்த மாதிரி இந்த ஸ்கேலோட வடிவமைப்பு மாதிரி வந்து ஏற்ற இறக்கமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து டாட்டோட அமைப்பு மாறும். நீங்கள் பிடிக்கும் போதும் இங்கே கரெக்டாக இந்த அளவு தான் வச்சுருக்கோமா, இந்த 4 இன்ச்சு வச்சுருக்கோம்னா 4 இன்ச்சுனா 4 இன்ச்சு மடிக்கணும். இதே நேரத்தில் உங்களுக்கு வந்து தவறுதலாக இப்படி மாறுதலாக வருதுன்னா அதற்கேற்ற போல் கொஞ்சம் நீங்கள் இந்த இடத்துல கீழே வந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இங்கே வந்து அதிகமாக வருது அப்படின்னா, இங்கே அதிகமாக வருது அப்படின்னா இது நேர்கோட்டுக்கு வரணும், டாட் நேராக வரணும். இங்கே அதிகமாக வருதுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டாட்லேருந்து கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதற்கப்புறமா நீங்கள் டாட் வந்து இப்படி நேராக மடித்து போட்டு ஒரே நேர்கோட்டில் வருதான்னு பார்த்து அதற்கப்புறமா வந்து நீங்கள் வந்து டாட் பிடிக்கணும். அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து ப்ளவுஸோட டாட் வந்து ஷார்ப்பாக வர்றதுக்கும் அண்டு ஷார்ப் இல்லாமல் வர்றதுக்கும் ஸோ விளக்கம் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து இதில் இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து இங்கே டாட் வந்து ஷார்ப்பாக வர்ற மாதிரி இங்கே வந்து மார்ஜின் போட்டிருக்கேன். உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? ஸோ நல்லாவே தெரியுதுங்களா? ஸோ டாட்டோட மார்ஜின் இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த ப்ளவுஸுக்கு இப்படி தான் வந்து அமைக்கணும். இது வந்து டாட் வந்து ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதுலேயே வந்து நீங்கள் வந்து வளைவாக உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு டாட் ஷார்ப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வடிவமைப்பு கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வரணும் அப்படின்னா பாருங்கள், இதே அளவு தான் டாட்டோட அளவு 3 இன்ச்சு. பாருங்கள், இதே 3 இன்ச்சு இங்கேயும் நம்ம வந்து மார்ஜின் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல 3 இன்ச்சுங்களா? இப்போது இதுதான் நம்ம டாட் வடிவமைச்ச இடம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்கேல் இந்த இருக்கக்கூடிய இடம் இப்போ பாருங்கள், எப்படி நம்ம மார்ஜின் பண்ணோம்னா இது வந்து டாட் வந்து ஷார்ப்பாக வரும். அதுவே இந்த பாருங்கள், இந்த பெண்டு ஸ்கேல், இந்த பெண்டு ஸ்கேலை வச்சு நம்ம வந்து இப்படி மார்ஜின் போட்டோம்னா அந்த வளைவு வந்து அழகாக வந்து வரும். இது டாட் வந்து ஷார்ப்பாக இருக்காது, லேசாக வளைவு கொடுக்கும். இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து வளைவு வந்து பத்தலை, இன்னும் கொஞ்சம் வடிவமைப்பு வேணும் அப்படின்னா இந்த டாட்டை பாருங்கள், கொஞ்சம் அப்படியே லேசாக மேலே ஏற்றிட்டு வந்து இந்த இடத்துல இப்படி முடிக்கணும். சரிங்களா? ஸோ ஷார்ப்பாக இல்லாமல் லேசாக இந்த டாட்டோட அமைப்பு வந்து வளைச்சிக்கணும். ஸ்டார்ட் பண்ணும்போது என்னதான் நேராக வர்ற மாதிரி இருந்தாலும் லேசாக வர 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 கொஞ்சமாக இப்படி வளைச்சி இதில் வந்து இந்த டாட் முடித்தோம்னா இந்த டாட் வந்து ஷார்ப்பாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி அமைப்புக்கு பாருங்கள். ஸோ இதுலேருந்து நம்ம டாட் இந்த சென்டர் டாட் போடும்போது இந்த மாதிரி போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வரும்.
இதே டாட் உங்களுக்கு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த டாட்டோட அமைப்பு ஓகேங்களா, நல்லா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வளைவு வரும். இதுலேயும் உங்களுக்கு வந்து மிடில் வந்து மாறக்கூடாது, மிடில் வந்து கரெக்டாக வந்துடணும். ஓகேங்களா? இது வந்து ஆம்கோல் டாட். இதுதான் அமைப்பு ப்ரோ. இப்போது ஒரே அளவு தான். இதில் வந்து ஷார்ப்பாக டாட் வேணும்னா இந்த டாட்டோட அமைப்பு இப்படி தான் இருக்கணும். அண்ட் ஆல்சோ இந்த அமைப்புகளில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் இப்போ பாருங்கள், இந்த வந்து ஷார்ப்பாக இருக்கக்கூடாது, இந்த டாட் வந்து நல்லா வளைஞ்சு வரணும். இந்த இடத்துல பாயிண்ட் மாதிரி நிற்கும் இல்லையா, அந்த மாதிரி நிற்கக்கூடாது அப்படின்னா லேசாக இப்படி வளைச்சி பிடிச்சிக்கணும். இந்த அளவுகள் இந்த பிடிமானத்துலேருந்து தைக்கக்கூடிய இந்த விதம் தான் மாறுமே தவிர டாட்டோட அளவுகள் எல்லாமே எதுவுமே மாறாது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை எப்படி டாட் பிடிக்கணும், இந்த டாட் எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் மெயினாக வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு லூஸ் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வரும். ஸோ இந்த லூஸ் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இந்த இடத்துல கழுத்து பகுதியில் இந்த நடு டாட்லேருந்து கழுத்து பகுதியில் ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் லூஸ் வந்து வராது ப்ரோ. அதற்கப்புறமா நீங்கள் செய்யக்கூடியது, ஆல்ரெடி வந்து நான் இது வந்து ஹைநெக் ப்ளவுஸ் அப்படிங்கனால இந்த ஷோல்டரோட அமைப்பு வந்து கழுத்துலேருந்து கிராஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இந்த கிராஸ் வேணாம், ஷோல்டர் லூஸ் வருதுன்னா கண்டிப்பாக இந்த கிராஸ் வரும்போது உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இன்கேஸ் அதில் வந்ததுன்னா பாருங்கள், வந்ததுன்னா இந்த மாதிரி ஷோல்டர் லூஸ் வந்தால் மட்டும் இந்த மாதிரி செய்யுங்க. ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு கழுத்தோட உயரம் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி கழுத்தோட அமைப்பை கொஞ்சமாக டவுன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கழுத்தோட வடிவமைப்பை கொஞ்சம் டவுன் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் பண்ணுங்க, இல்லாட்டி முதல்ல இந்த அளவு போதும்னா அப்படியே வச்சுக்கோங்க. இதை தவிர்த்தும் உங்களுக்கு வந்து சைடில் லூஸ் வந்ததுன்னா பாருங்கள், இந்த சைடில் லூஸ் வர காரணம் இந்த அளவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். ஓகேங்களா?
இந்த அளவும் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் சைடு லூஸ் வரும். லைட்டாக வந்து இதை கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த கரெக்ஷனோடு வரக்கூடிய அந்த அளவுகள்லேருந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கிடைக்கும்.
இப்போது டாட் பிடிக்கிறத பாருங்கள். இந்த டாட்டை ஸ்ட்ரைட்டாக நேராக கொண்டு வந்து பாயிண்டில் முடித்தோம்னா இது வந்து ஸ்ட்ரைட். இது வந்து டாட் வந்து உங்களுக்கு வந்து லூஸ் கொடுக்காது, டாட் வந்து ஷார்ப்பாக இருக்கும். இப்போ இதே அளவுக்கு வந்து நம்ம லேசாக இந்த டாட் வந்து வளைச்சி பிடிச்சோம்னா டாட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்காது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து டைட் கொடுக்காது. பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக பிடிக்கிறதுக்கு பதிலாக லேசாக அப்படியே வளைச்சி பிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டாட் பிடிச்சி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ப்ளவுஸ் அமையும். நன்றி.
ஓகேங்களா? ஸோ இப்போது நீங்கள் கரெக்ஷனுக்கு என்னென்ன இந்த வீடியோவில் வந்து கரெக்ஷன் என்னென்ன கேட்டீங்களோ அதுக்குண்டான டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இப்படி வரும்போது இந்த ப்ளவுஸுக்கு வந்து பட்டியோட அமைப்பு எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஓகேங்களா? நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இதுலேயும் சொல்கிறேன். இந்த பட்டியோட அமைப்பை உங்களுக்கு சொல்லிவிட்டு இது ப்ளவுஸுக்கு வந்து எப்படி பேக் டாட் அமைக்கிறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ட்ராயிங் பண்ணி காட்டிடுறேன். ஷார்ட்டுக்குனால கொஞ்சம் டிலே ஆகுது, நோ ப்ராப்ளம். பட் இருந்தாலும் வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓகே, இப்போ இந்த அளவு பாருங்கள். இப்போ வந்து இந்த பட்டியோட அமைப்பு உங்களுக்கு வந்து ரொம்பவே வித்தியாசம் தெரியும். ஓகே, தெரியுதுங்களா? இந்த நேராக இந்த அமைப்பு வந்து நேராக வராது. ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேராகவும், இங்கே வரும்போது லேசாக புள்ளி விழுந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் பத்தலை. அண்ட் ஆல்சோ இங்கே வந்து முடியும் போது கரெக்டாகவும் இல்லை. ஓகேங்களா? இப்போ டாட்டோட அமைப்பை நம்ம இப்படி கொஞ்சம் வளைச்சி பார்க்கணும். இப்போது இதில் என்ன பண்ணுறோம்னா பாருங்கள், இந்த பட்டியோட அமைப்பை இதில் நேராக இங்கேயும் நேராக வரணும். இதில் இப்போது ஓகேங்களா, இந்த அமைப்புக்கு நீங்கள் மாற்றும் போது இந்த பட்டியோட அமைப்பை இப்படி தான் மாற்றணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை பிடிச்சு பார்த்தோம்னா பாருங்கள், இந்த பட்டியோட அமைப்பு எங்கேயுமே எந்த ஒரு கொஞ்சம் கேப் இல்லாமல் கரெக்டாக ஒன்று போல் அமைஞ்சிருக்குங்களா? ஸோ இப்படி தான் பட்டியோட அமைப்பை மாற்றணும். மற்றபடி இந்த பட்டியோட உயரத்தை இந்த பேக் தட்டோட உயரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதாவது சைடில் பிடிமானத்தோடு பேக் தட்டில் எந்த அளவுக்கு வருதோ, ஃபார் எக்ஸாம்பிள் 4 இன்ச்சு வந்ததுன்னா இங்கே 3.5 இன்ச்சு, சைடில் வரக்கூடிய அளவு விட இங்கே வந்து 1/2 இன்ச்சு வந்து குறைச்சிக்கோங்க. கொஞ்சமாக கிராஸ் எடுத்துக்கோங்க. இந்த அமைப்பு இதை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவும் மாற்ற வேணாம். ஓகேங்களா? ஃப்ரண்ட்டுக்கு உண்டான கரெக்ஷன் முடிஞ்சது. இப்போ இதில் இந்த ப்ளவுஸுக்கு வந்து பேக் டாட் எப்படி போடணும், எந்த அளவு போடணும்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கும் என்ன சொல்கிறதுனா, இங்கே பாருங்கள், சைடில் அளவு எடுத்துக்கோங்க. 10.5 இன்ச்சு வருதுங்களா? 10.5 இன்ச்சுலேருந்து நம்ம 3 இன்ச்சு லெஸ் பண்ணால் பாருங்கள் 7.5 இன்ச்சு வரும். ஓகேங்களா? 7.5 இன்ச்சு. ஓகே, இப்போ இந்த ப்ளவுஸோட நடுப்பகுதி 10, ஓகேங்களா, 10 இன்ச்சு வருது. அப்போது 5. இதுதான் வந்து ப்ளவுஸோட நடுப்பகுதி. இங்கேயும் 5 இன்ச்சு வச்சுக்கணும். இந்த அமைப்பை கரெக்டாக இந்த ஷேப், இந்த கார்னர் வந்து ஜஸ்ட் பாயிண்டில் தான் முடியணும். ஓகே, இந்த மாதிரி தாங்க இதுக்கு வந்து டாட் போடணும். இது எதற்காக இவ்வளோ நீளமாக டாட் போடுறது அப்படின்னா, ப்ளவுஸ் வந்து நம்ம கழுத்தோட அமைப்பு கீழே வரும்போது இந்த இடத்துல வந்து ப்ளவுஸோட துணி அதிகமாக இருக்காது. சைடு வரும்போது சைடு இழுத்து கொடுத்து இந்த இடத்துல லூஸ் இல்லாமல் இருக்கும். பட் அதுவே நம்ம சின்னதாக இங்கே டாட் போட்டோம்னா இந்த கழுத்தோட அமைப்பு இதோட முடிஞ்சிடும். ப்ளவுஸ் போடும்போது எல்லா அமைப்பும் இங்கே முடிஞ்சது போக இந்த இடத்துல வந்து சுருக்கமாக அப்படியே பை மாதிரி வந்து இந்த துணி வந்து நிற்கும். அப்படிங்கும்போது நம்ம ஆம்கோல் அளவோட 3 இன்ச்சு இறக்கி இந்த பேக்கோட டாட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து 1/4 இன்ச்சு பாயிண்டில் முடிக்கணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து பேக்கோட டாட் இந்த இடத்துல எதுவுமே சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் சூப்பராக வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் போன வீடியோவோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்ஷன் வரும்போது இந்த அளவுகளை எப்படி மாற்றி அமைக்கணுங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட சந்தேகங்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தெரிவிங்க. கண்டிப்பாக அதுக்குண்டான விடை நிச்சயமாக உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் படிக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. நிறைய பேர் வந்து வீடியோ வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. பட் எல்லாருக்கும் உண்டான வீடியோ கொடுக்கணும்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
எல்லாருமே வீடியோ ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்தக்குண்டான ஆகக்கூடிய செலவினக்குண்டான காசை நீங்கள் அனுப்புனா கூட நான் வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு வீடியோ வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு விஷயம் நல்லா கவனிங்க, ஒருத்தவங்க வீடியோ கேட்குறாங்க அண்டு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை தான். பட் நான் வந்து வீடியோ சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பற்றின உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் அதற்கு எனக்கு எந்த ஒரு செலவினமே ஆக போகிறது கிடையாது. ஸோ அதை வந்து நான் சொல்லிடுவேன். பட் அதுவே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வேணும் தனியாக தனிப்பட்ட முறையில் என்னோட அளவுக்கு வேணும் அப்படிங்கும்போது அதுக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணால் மட்டுமே என்னால் வந்து சீக்கிரமாக அந்த வந்து உங்களுக்கு உண்டான வீடியோ வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு உண்டான பொருளாதாரத்தை வந்து செலவு பண்ணி அப்படி வீடியோ போட்டு எனக்கு ஒரு நானும் ஒரு ஃபேமிலி மேன். ஸோ அப்படி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அதுக்குண்டான செலவினத்துக்கு உண்டான பணத்தை நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். அண்டு இதுக்குண்டான விளக்கங்கள் வேணும்னா நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரான 8248115106 அப்படிங்கிற என்னோட ஐபிஎஸ் எனக்கு இதற்குண்டான சந்தேகங்களை கேட்டுக்கணும்னா நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் மற்றும் வந்து குறுஞ்செய்தி அனுப்புங்க. அதுக்குண்டான டீட்டெயில் நான் வந்து அதில் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.